ஸ்ரீ ஓங்காளிஅம்மன் கோவில் திருவிழா dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பையர்நத்தம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஓங்காளிஅம்மன் கோவில் திருவிழாவானது சித்திரை மாதம் ஒன்பது, பத்து, பதினொன்று திங்கள் முதல் புதன்கிழமை வரை பையர்நத்தம் கிராமத்தில் உள்ள ஓங்காளிஅம்மன் கோவிலில் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திங்கட்கிழமை வாத்தியத்துடன் கொடியேற்றி இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை சாமி ஊர்வலம் மற்றும் வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை விடிய காலை ஐந்து மணி அளவில் அழகுசாமி ஊர் பவனியுடன் மாவிளக்கு எடுத்து காளியம்மன் சன்னிதானத்தை அடைந்து பொங்கல் வைத்து கிடா வெட்டுதல் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு காளியம்மனுக்கு அலகு குத்தி தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். இந்த திருவிழாவில் ஊர் மக்கள் மட்டுமின்றி மற்ற மாவட்டங்களில் உள்ள பக்தர்களும் கலந்து கொண்டனர். மேலும் சாதி பாகுபாடு இன்றி அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து சீரும் சிறப்புமாக தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். காவல்துறையினரும் எந்த ஒரு சமூக சீர்கேடும் நடக்காமல் இருக்க மக்களை அமைதியான வழியில் நடத்தி சென்றனர். பேருந்துகள் மற்றும் வாகனங்களை வேறு பாதையில் வழி திருப்பிவிட்டு பண்டிகைக்கு மிகவும் ஒத்துழைப்பு அளித்தனர். ஊர் இளைஞர்கள் அடிக்கும் வெயிலை கூட பொருட்படுத்தாமல் பேண்ட் வாத்தியத்துடன் சந்தோஷமாக நடனமாடி வந்தனர். இந்த திருவிழாவிற்கு நன்றி கூறும் வகையில் ஆர் பார்த்திபன் ஊர் மணியக்காரர், டி கோவிந்தன் வாரியான், ஆர் மாதன் பூசாரி மற்றும் பையர்நத்தம் ஊராட்சி தலைவர் சாந்தா குப்புசாமி மற்றும் செயலாளர், வார்டு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் என அனைவரும் சிறப்பித்தனர்.